வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் கோவிட் பரவல் அதிகரிச்சுட்டு வருது. உங்களுக்கு இனிமேல் வந்து முகக்கவசம்லாம் இனிமேல் அணிவிக்கணும் வெளியே போனால். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணணும், உஷாராக இருங்க அப்படி இப்படின்லாம் நிறைய நியூஸ் வந்துட்டுருக்கு. அதனால் எப்பவும் போல் மக்களுக்கு ஒரு பீதி, இது என்னது, எந்த அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதை பற்றின விரிவான காணொலி நாம் பேசலாம். உலகம் முழுசாக மிகப்பெரிய நாம் கோவிட் பேண்டமிக்கை நாம் சந்தித்ததில் இருந்து அதற்கு பிறகு கடைசியாக வந்து ஒமிக்ரான் அலையெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு அவ்வப்போது உலகத்தில் உங்களுக்கு இந்த கோவிட் வைரஸோட சப் வேரியண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன் சப் வேரியண்ட்னு சொல்கிறோம்? கோவிட் அப்படிங்கிறது ஒரு RNA வகையான வைரஸுங்க. அதனுடைய என்வலப் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, அந்த ஒரு கவர் மாதிரி. அந்த என்வலப்பில் இருக்கக்கூடிய புரதங்கள் அப்பப்போ லைட்டாக உருமாறிட்டே இருக்கும். இது இயற்கையானது. இது நிறையா வைரஸ்க்கு இந்த மாதிரி பொருந்தும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஃப்ளூ வைரஸ்ன்னு சொல்லுவோம். ஃப்ளூ வைரஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடந்த நூற்றுக்கணக்கான வருஷமாக அப்பப்போ ஒரு 10-20 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு மேஜர் உருமாற்றம் நடக்கும்போது நிறைய பேர்த்த கொஞ்சம் பாதிக்கும். அப்புறம் அப்பப்போ மைனர் உருமாற்றமும் நடந்துகிட்ருக்கும். இதே கான்செப்ட் தான் கோவிட் வைரஸ்க்கும் அப்ளிகபிள் ஆகும் போல் தெரியுதுங்க. அதாவது மெயினாக அப்போ வந்து நம்ம வந்து டெல்டா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு ஒமிக்ரான் அப்படிங்கிறதுக்கு வந்துச்சு. அந்த ஒமிக்ரான் வந்து மிதமான லெவல்ல இருந்து எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு நோய் கொடுத்தது. அந்த அளவுக்கு இறப்பு ஏற்படலை. முதல் அலை இரண்டாம் அலையெல்லாம் இருந்த அளவுக்கு இந்த மூன்றாம் அலையில் அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கலை. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பரவி ஒரு இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி வந்தது. அதுக்கு பிறகு அப்பப்போ இந்தியாவில் இந்த மாதிரி இந்த ஒமிக்ரானோடைய வேரியன்ட், சரிங்களா, அதை வந்து அடிக்கடி 6 மாதம் 9 மாதத்துக்கு ஒருக்க அந்த வைரஸ் மியூட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அது அந்த வைரஸோட இயற்கை தன்மை. ஸோ அப்பப்போ மாறும்போது அதுக்கு தான் புதுசு புதுசாக பேர் வைக்கிறாங்க, சரிங்களா? இப்போ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆனதுனால ரொம்ப சிம்பிளாக இருந்ததுக்கு இப்போ வந்து பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு 2023 மார்ச் ஏப்ரல் அந்த டைமில் XBB.1.16 அப்படிங்கிற வேரியன்ட் பரவுச்சுங்க. அதில் உச்சக்கட்டமாக அட் அ டைமில் 18,000 கேஸ் வரைக்கும் இந்தியாவில் பாசிட்டிவ் இருந்துச்சு. இறப்புகள் கிட்டத்தட்ட 60 இறப்புகளுக்கு மேலே இருந்துச்சு. அப்போ ஒரு பயங்கரமான ஒரு பீதி இருந்துச்சு. அதுக்கு சென்ற வருடம் தான் ஒமிக்ரான் அலையெல்லாம் பரவணுனால. ஆனால் அது அப்படியே வந்து அமுங்கிருச்சு. அடுத்தது டிசம்பர் 2023 JY.1 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேரியன்ட், அதுவும் ஒமிக்ரானோட வேரியன்ட் வச்சு அதிகபட்சம் ஒரு 4000 பேஷண்ட் வரைக்கும் இருந்தாங்க. அதில் இறப்புகள் ஒரு 20லேருந்து 25 இறப்புகள் வரைக்கும் ரெக்கார்டட் டெத்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அதுவும் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இந்த மே மாதத்தில் இந்தியா முழுதாக ஒரு சின்ன ஒரு சர்ஜ் வந்திருக்கு, சரிங்களா? நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் சளி இன்ஃபெக்ஷன்ஸ், யூஸ்வலாக வெயில் காலத்தில் சளி இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்காது. இப்போ கொஞ்சம் ஒரு சர்ஜ் வந்திருக்கு. அது கோவிட் வைரஸ்ன்ட்டு இல்லை, கோவிட், ஃப்ளூ வைரஸ், சாதா மற்ற வைரஸ் எல்லாம் கலந்த மாதிரி வந்திருக்கு. இதில் இப்போ அதிகபட்சமாக லேட்டஸ்ட் டேஷ்போர்டு நிலவரப்படி அட் அ டைம் இப்போ ஒரு 3400 பேஷண்ட் கிட்ட இந்தியாவில் வந்து கோவிட் பாசிட்டிவ் இருக்காங்க. சில இறப்புகள் இது வரைக்கும் நேர்ந்திருக்கு.
1-2 இறப்புகள் தமிழ்நாட்டில், கேரளாலாம் ஒரு 6 இறப்புகள் வரைக்கும் நடந்திருக்கு. இது வந்து பயப்படணுமா அப்படின்னா, இப்போ இந்த வகையான வேரியண்ட்டு உங்களுக்கு NB.1.8.1 அப்படின்னும் LF.7 அப்படிங்கிறதும் அப்புறம் இந்த JN.1 அப்படிங்கிற 3 வகையான வேரியண்ட் மூலமாக இது வந்து பரவிட்டு இருக்குங்க. நான் டாக்டர் ஏதோ 1 2 3 4 5 ABCDன்னு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கும், சரிங்களா? ஆராய்ச்சியாளர்கள் இந்த சின்ன சின்ன உருமாற்றத்துக்கு ஜீனோம் சீக்வன்சிங் பண்ணி பேர் வச்சுக்கிட்டே போகிறதுனால, பேர் பத்தாதனால 1.8.1 1.7.2 அப்படின்னு இப்படியே பேர் வச்சுட்டே போகிறதுனால தாங்க இந்த குழப்பம். சுருக்கமாக சொல்லணும்னா இது எல்லாமே இந்த மிதமாக வந்துச்சு இல்லைங்களா, ஒமிக்ரான் அப்படிங்கிற கோவிட் வைரஸோட வேரியண்ட்டுகள் தான், சரிங்களா? அது உருமாற்றம் அடைஞ்சு இது மாதிரி ஏற்படுத்திட்டு இருக்கு. இது வந்து நம்ம WHO உலக சுகாதார நிறுவனம் ஒரு பெரிய பிரச்சனைக்கானதா அல்லது பிரச்சனை இல்லாததான்னு 2 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அதாவது பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து வேரியன்ஸ் அண்டர் மானிட்டரிங் அப்படின்னும் வேரியன்ஸ் ஆஃப் கன்சர்ன் அப்படின்னும் உங்களுக்கு உலக சுகாதார நிறுவனம் பிரிக்கிறாங்க. அதில் தான் இந்த கேட்டகரியில் வருது. ஆனால் இதே வந்து நிறைய இறப்புகளை ஏற்படுத்துது, பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வேரியன்ஸ் ஆஃப் கன்சர்ன் சொல்லுவாங்க. அந்த வகையில் இது வகைப்படுத்தப்படலை. அதனால் இப்போதைக்கு நிலவரப்படி இது வந்து சீக்கிரம் பரவக்கூடிய வைரஸ்களாக இருக்குது. ஆனால் மிகப்பெரிய இறப்புகள் அந்த அளவுக்கு ஏற்படுத்துவதில்லை. ஒரு நார்மலாக ஒரு ஃப்ளூ சீசனில் india ஃபுல்லாக ஏகப்பட்ட பேத்துக்கு ஃப்ளூ வந்தால் சில இறப்புகள் இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் நோய் முத்தி போகிற வரைக்கும் பார்த்தா கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகும். இள வயசுக்காரர்களுக்கும் பிரச்சனையாகும், வயசானவங்களுக்கு இன்னும் பிரச்சனையாகும், சர்க்கரை நோய் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இன்னும் பிரச்சனையாகும். அதே மாதிரி தான் இப்போ இந்த கோவிட் வைரஸ் பிஹேவ் பண்ணுது. கடைசியாக ஒமிக்ரான் அலை வந்தப்போ இதுதான் சொல்லியிருந்தோம், கோவிட் வைரஸ் உலகத்தை விட்டுலாம் போகாது, அப்பப்போ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து போயிட்டு இருக்கும், சீசனலாக ஒரு ட்ரெண்ட் இருக்கும். மேபி ஒரு 10-20 வருஷத்துக்கு ஒருக்க பெரிய உருமாற்றம் அடையிறப்ப இன்னும் ஒரு பெரிய ஒரு பீக் மாதிரி போயிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு அமுங்கும், அந்த மாதிரி தான் இருக்குங்க. இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரண காய்ச்சல், அதோடு சேர்ந்து புதுசாக தொண்டை வலியோடு சேர்ந்து கொஞ்சம் தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி ஒரு அறிகுறி. முன்னாடி வந்து அந்த பழைய கோவிட்ல வந்து நமக்கு வாசம் தெரியாது, டேஸ்ட் தெரியாது அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மெயினாக தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, ஒரு வாய்ஸ் சரியாக வரமாட்டேங்குது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் மேபி இந்த வேரியன்ட் இந்த கோவிட் வைரஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தொண்டை கரகரப்பு வந்தாலே நீங்கள் பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா நான் இங்கே இருக்கக்கூடிய நுரையீரல் நிபுணர்கள் கிட்ட கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, பாசிட்டிவ் வருது, பட் சிம்பிளாக மருந்து கொடுத்து வீட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு தான் இருக்குது இப்போ அதை வரக்கூடிய கோவிட் வேரியன்ட் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால மிகப்பெரிய பயப்பட தேவையில்லை. எப்பவும் போல நம்ம ஒரு நார்மல் ஒரு சளி காய்ச்சல் வந்தால் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்தால் போதும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு 4-5 நாட்கள் ஆகியும் காய்ச்சல் குறையல, ஒரு மூச்சு விட சிரமம் இருக்குது, ஒரு கஷ்டமாக இருக்குன்னா அதை வந்து உதாசீனப்படுத்த வேணாம், உடனடியாக டாக்டர்கிட்ட போய் பாருங்கள். இப்போ பரவிட்டு இருக்கக்கூடிய வேரியண்ட்டுகள் குழந்தைகளை பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் உண்மை என்னென்னா, குழந்தைகளுக்கு நிறைய சளி காய்ச்சல் நாங்கள் நிறைய ஓபிடியில் பார்க்குறோங்க. ஆனால் அது கோவிடானலாம் யாரும் டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கறது இல்லை. அவங்களுக்கும் தொண்டை கரகரப்போடு வராங்க, அவங்களுக்கும் தொண்டை வலியோடு வராங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல் சளின்னு நிறைய பேர் வராங்க. சிம்பிளாக பேராசெட்டமால், இருமல் மருந்து, சளி மருந்து அந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் அது கோவிடாகவும் இருக்கலாம். ஏன்னா அந்த கோவிட் வந்த பிறகு வரக்கூடிய மிஸ்சி அப்படின்னு சொல்லுவோம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டு நோய். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100ல் ஒரு குழந்தைங்களுக்கு அப்பப்போ நாங்கள் பார்க்குறோம் ஹாஸ்பிட்டலில் IVIG அந்த மாதிரி போட்டு ட்ரீட் பண்ணுறது. அப்படின்னா குழந்தைங்களுக்கு சகஜமாக இது சாதா வைரஸ் மாதிரி பரவிட்டு இருக்குன்னு அர்த்தம். குழந்தைங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோவிட் வைரஸ் சாதாரண சளி இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் தாக்கத்தை ஏற்படுத்துது. பெருசாக பெரியவங்களுக்கு வர மாதிரி நிமோனியா, மூச்சு திணறல் அந்த அளவுக்கு ஏற்படுத்துவதில்லை. அதுக்கு பிறகு வர நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டு நோய்கள் தான் ரேராக வந்து பிரச்சனை ஏற்படுத்துது. அது எல்லாத்துக்கும் இல்லை, சிலருக்கு மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் வருதா அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்கலாம். சாதா சளி மாதிரி குழந்தைங்களுக்கு பரவிட்டு இருக்கலாம். புதுசாக பிறந்த குழந்தைங்களுக்குலாம் கோவிட் இம்யூனிட்டி இருக்காது இல்லையா, அவங்களுக்கு ஒரு சாதா சளி மாதிரி அப்படியே வந்து போயிட்டு இருக்கும், அவ்வளோதான். பட் பெருசாக உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மூச்சு திணறலோ அதெல்லாம் இல்லைன்னா பெருசாக பயப்பட தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு சளி, காய்ச்சல், மூச்சு திணறல் அது மாதிரி இருந்தால் குழந்தை நல நிபுணர் போய் பாருங்கள், அவங்க தக்க உதவி பண்ணுவாங்க. பெருசாக பீதி அடையவோ இல்லை ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுக்கணும்னு பெருசாக அவசியம் கிடையாது. ஸோ இப்போ பழைய மருந்துகள் பயன் தருமா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. முன்னாடி இந்த ரெம்டெசிவிர் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து அது யூஸ் ஆகலாம், அல்லது வந்து சிம்பிள் ட்ரீட்மெண்ட்லேயே சரியாகலாம், ஜஸ்ட்டு நார்மல் ஒரு சளி காய்ச்சல் அந்த பேசிக் மருந்துகளே சரியாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தா தான் தெரியும். பழைய தடுப்பூசிகள் இதுக்கு பயன் தருமா அப்படின்னு கேட்டால், ஸோ இது நிறைய கொஞ்சம் உருமாற்றம் அடைஞ்சதுனால சில ப்ரொடெக்ஷன் கொடுக்கும், பட் மிகப்பெரிய லெவலில் ப்ரொடெக்ஷன் கொடுக்காது. அப்போ நம்ம எல்லாம் மறுபடியும் பூஸ்டர் டோஸ் போடணுமா இல்லைன்னா பெருசாக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு அறிவுரைகள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வேரியண்ட்டுக்கெல்லாம் தடுப்பூசிலாம் இன்னும் வரல. இன்ஃபேக்ட் இது மாறிட்டே இருக்கும். தடுப்பூசி இதுக்கு இப்போதைக்கு இன்னும் கண்டுபிடிக்கவும் படலை. ஸோ அதனால் இப்போதைக்கு பழைய தடுப்பூசியோட எஃபெக்ட் இருக்கும். ஒருவேளை ஆராய்ச்சியாளர்கள் ஏதாவது பூஸ்டர் டோஸ்ன்னு சொன்னால் அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இதனுடைய வீரியம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த வைரஸ் வரதே ஒரு பூஸ்டர் டோஸ் மாதிரி நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் நான் சொன்ன மாதிரி ஒரு 4-5 நாட்களுக்கு மேலே அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அது உதாசீனப்படுத்த வேணாம், தக்க நடவடிக்கை மருத்துவர் போய் பார்த்து எடுத்துக்க. மற்றபடி மறுபடியும் இதை வந்து அப்படியே லாக்டவுன் போட்டுருவாங்க, இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பயப்பட தேவையில்லை. பன்றி காய்ச்சல்னு சொன்னோம், ஆரம்பத்தில் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்புறம் அப்பப்போ இன்னமும் H1N1 அப்படிங்கிற மாதிரியான வைரஸ் வந்து பரவிட்டு தான் இருக்குது, மக்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. இதனால் யாரையும் இழுத்து மூடி லாக்டவுன்லாம் போகிறதில்ல. அந்த மாதிரி தான் கோவிடோட நம்மளுடைய வாழ்க்கை இனி இருக்க போகுது. ஒரு வைரஸாக அப்பப்போ உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தும். அதை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் டேக்கிள் பண்ணுறத மருத்துவர்களும் அரசாங்கமும் அதை பார்த்துக்க போகிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இழுத்து மூடி கேட் இழுத்து மூடி லாக்டவுன் பண்ண வேண்டிய அவசியம் வந்து கட்டாயம் இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பட் பீதி அடைய தேவையில்லை. ஸோ எதுவாக இருந்தாலும் முதல்ல மருத்துவரை போய் பாருங்கள். இதை பார்த்துக்கிட்டாவே போதும். ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்க்கை முறையை கடைபிடிங்க, போதுமானது.